வணக்கம் தோழர்களே. அதிரடியா களத்துல இறங்கி இருக்கு திமுக. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலை களத்துல சந்திக்க தயாராக நிற்கிறது திமுக. இந்தியா கூட்டணி மிக்க வலிமையோடு ஒருங்கிணைந்து தமிழ்நாட்டுல செயல்பட்டு இருக்கு. அதற்கான தொகுதி பங்கீடு எல்லாம் பேச்சுவார்த்தை நடந்துட்டு இருக்கு. ஒரு பக்கம் கொங்கு நாடு எங்கள் நாடு, கொங்கு பகுதியில திமுகவால ஒண்ணும் பண்ண முடியாது அப்படின்னு தொடர்ந்து சங்கிகள் பேசின இடம். அதிமுக சங்கிகளும் அர்த்தம் பேசினாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஆனா தொடர்ந்து சங்கிகள் அதை பேசிக்கிட்டே இருந்தாங்க. கொங்கு நாட்டை பிரிச்சு விட்டுருங்க தனியா, நாங்க தனியா கொங்கு நாடுன்னு வச்சுக்கிட்டு நாங்க தனியா ஆட்சி செய்யறோம், அதுல எங்க அக்கா வானதி சீனிவாசனை முதலமைச்சராக்கி நாங்க வேடிக்கை பார்க்க போறோம் அப்படிலாம் அடிச்சு விட்டானுங்க. கொங்கு நாட்டுக்குள்ள ஒண்ணும் செய்ய முடியாதுங்க. போன சட்டமன்ற எலெக்ஷன்ல, இப்ப இல்ல, போன சட்டமன்ற எலெக்ஷன்ல கொங்கு நாட்டுல அப்படி மொத்தமா வாரி எடுத்துச்சு அதிமுக. ரொம்ப பலவீனமா தான் இருந்தது கொங்கு நாடு திமுகவுக்கு. ஆனா இடையில செந்தில் பாலாஜி அந்த பகுதிக்கான நிர்வாகியா கண்காணிப்பாளரா நியமிச்சு அனுப்புன பிறகு கொங்கு நாட்டையே கிடுகிடுத்து போச்சு. கொங்கு நாட்டை தலையில புரட்டி போட்டார், மறுக்கவே முடியாது. எதுக்காக அவரை குச்சு குத்தலா தூக்குனாங்க? அவர் மேல இருந்த பழைய கேஸை வச்சு எப்படி அவரை வெளியவே வர முடியாம பதினைந்துக்கும் மேற்பட்ட முறை ஜாமீன் மனுவோ தள்ளுபடி பண்ணிட்டு இருக்கிறாங்க. எதுக்காக புதுசு புதுசா ஃபிட்டப் பண்ணிட்டு இருக்காங்க அந்த கேஸ்ல? ஏன்னா கொங்கு நாட்டை கைப்பற்றணும். ஏன் அப்படி செய்யறாங்கன்னா, செந்தில் பாலாஜி கொங்கு நாட்டினுடைய பொறுப்பாளராக இருக்கும் போது அதுக்கு பிறகு வந்த சட்டமன்ற தேர்தல் மொத்தமா முடிச்சு விட்டார். மொத்தமா முடிச்சு விட்டார். மொத்தமா சி அப்படியே அள்ளிட்டாங்க. உள்ளாட்சி தேர்தல் நீங்க எடப்பாடியாருடைய தொகுதியில, அது எடப்பாடியாருடைய வார்டுலயே அதிமுகவை மொத்தமா முடிச்சு அனுப்பி விட்டார். மொத்த கொங்கு நாட்டையும் கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்தாரு. கட்சியை வலுப்படுத்தினாரு. போராடங்கள்லாம் அவருக்கு ஒரு பேரை உருவாக்குனாரு. ஒரு பெரிய இளைஞர் கூட்டணியை திரட்டினாரு. அந்த பகுதியில வலுவாக திமுகவை நிலைநாட்டினார். இதுக்கு பயந்து போய் தான் எப்படியாவது செந்தில் பாலாஜியை தூக்கலன்னா நமக்கு கண்ணே கண்ணுன்னு இருக்கிற கோயம்புத்தூர் அதான கலவரத்தெல்லாம் ஏற்படுத்தி இஸ்லாமியர்கள்லாம் கொன்று ஒழிச்சு பொய்யெல்லாம் போ பேசி இன்னைக்கு தங்களை அங்க வளர்த்து வச்சிருக்கானுங்களே காவிகள். அது இல்லாம திருப்பூர்ல சாதி வாரியா கொஞ்சம் மக்களை திரட்டி வச்சிருக்கிறானுங்க. ஸோ இதெல்லாம் மைண்ட்ல வச்சுக்கிட்டு இந்த பகுதியில நம்ம எப்படியாவது வேட்பாளர்களை நிறுத்தி ஜெயிச்சிடலாம் அப்படின்னு மனப்பால் குடிச்சிட்டு இருக்குங்க. அதனாலதான் கொங்கு மண்டலத்தை கைப்பற்ற முழு வீச்சுல காவிகள் இறங்கி இருக்கும்போது அதிரடியா திமுக ஒரு நடவடிக்கை எடுக்குது. திமுக அதிரடியா நடவடிக்கை எடுக்குது. ஆப்பரேஷன் கொங்கு நாடு ஆட்டத்தை ஆரம்பிச்சிட்டாரு உதயநிதி. இப்ப கொங்கு நாட்டினுடைய பொறுப்பாளர் உதயநிதி. முடிஞ்சிச்சு ஆட்டம். ஏன் சொல்றேன்னு கேக்குறீங்களா? ஒரு கட்சியினுடைய மூத்த தலைவர்களை ஒருத்தரா இருந்த செந்தில் பாலாஜி வந்தபோது இங்க ஒரு பெரிய சலசலப்பை ஏற்படுத்தி, ஒரு பெரிய கட்டுமானத்தை ஏற்படுத்தி, ஒரு பெரிய கோட்டையை கட்டி வச்சுட்டாரு. அந்த கோட்டையில கொடி நாட்டுற வேலைய போற போக்குல அடிச்சு தட்டுவாரு உதயநிதி. அந்த வேலைக்கு தான் கொங்கு நாட்டவா ஆட்டையை போட பாக்குறீங்க, உங்க கனவுல ஓட்ட போடுறேன் நானு. திமுக ஆபரேஷன் கொங்கு நாடுன்னு பக்காவான பிளான்ல களத்துல இறங்கி இருக்குங்க. சும்மா இறங்கல, செம பிளானோட இறங்கி இருக்கிறாங்க. இப்பவே தமிழ்நாட்டுல பல குழுக்களை திமுக உருவாக்கியிருக்கு. அதுல கொங்கு நாடு பகுதியில கூடுதலான மெனக்கெடலோடு குழுக்களை உருவாக்கி இருக்கிறாங்க. பகுதி வாரியா குழுக்கள் உருவாக்கப்பட்டிருக்கு, ஒன்றிய வரைக்கும் குழுக்கள் உருவாக்கப்பட்டிருக்கு. அதுல மண்டல பொறுப்பாளர்கள் நியமிக்கப்பட்டிருக்கிறாங்க. பூத் கமிட்டிஸ் போட்டாச்சு. இதெல்லாம் தேர்தலை ஒட்டி அறிவிக்கப்படும் போது போய் செய்யறது வழக்கம். ஆனா முந்திக்கிட்டு இன்னைக்கு வேலையில இறங்கிட்டாங்க திமுக. ஆபரேஷன் கொங்கு நாடுல பொறுப்பாளர்களை நியமிச்சது மட்டும் இல்லாம பூத்து லீடர்ஸை நியமிச்சு அவங்க ஒரு முக்கியமான வேலையை செய்ய இறக்கி விட்டுருக்குறாங்க. அது என்ன வேலை? வீடு வீடா போய் ஒரு கணக்கெடுப்பை செய்யறது. என்ன பிரச்சனை இருக்கு, வீடு வாசல் வச்சிருக்கவங்க, சொத்து வச்சிருக்கிறவங்க, யார் யாரு என்னென்ன மாதிரி வளர்ந்துருக்கிறாங்க, சாதி உட்பட தாங்க அவ்வளத்தையும் கணக்கெடுத்து கிட்டத்தட்ட ஒரு தொகுதிக்குள்ள என்ன தேவை இருக்கு, என்ன மக்கள் வந்து எதிர்பார்க்கிறாங்க, அவங்களுக்கு என்னென்ன தே அடுத்தடுத்து செய்ய வேண்டிய பொறுப்பு அரசுக்கு இருக்கு, இது எல்லாத்தையும் திரட்டி கையில கொடுத்துருவாங்க. இந்த டீம் அதை திரட்டி கையில கொடுத்துருவாங்க. இப்ப அரசு என்ன பண்ணும், மூணு முக்கியமான குழுக்களை திமுக போட்டிருக்கு. அதுல ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலை கவனிக்கிறதுக்கான ஒரு குழு. அதுல தேர்தல் உடன்படிக்கை இருக்கு இல்லையா, தொகுதி பங்கீடு, அதுக்கு ஒரு குழு, தொகுதி பங்கீடுக்கு தனி குழு. இன்னொன்னு தேர்தல் பணிகளை ஒருங்கிணைப்பதற்கு, இந்த சட் நாடாளுமன்ற தேர்தல் வருது இல்லையா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, இந்த தேர்தல் பணிகளை ஒருங்கிணைப்பதற்கு ஒரு டீம். இந்த தேர்தலில் என்ன வாக்குறுதிகளை கொடுப்பது, அது கனிமொழி அவர்களினுடைய தலைமையில ஒரு டீம். இப்படி மூணு டீமை பிரிச்சு இன்னைக்கு வேலையில இறங்கிட்டாங்க. ஒரு பக்கம் கூட்டணி கட்சிகள் பேச்சுவார்த்தை போயிட்டு இருக்கு, ஒரு பக்கம் வேலையில இறங்கி போயிட்டு இருக்கிறாங்க. அந்தந்த பகுதியில மக்களுடைய தேவைகள் எல்லாத்தையும் புரிஞ்சுக்கிட்டு அதை தொகுத்து கட்சிக்கிட்ட கொடுப்பாங்க. கட்சி அதை வகுத்து அந்தந்த பகுதிக்கு எது நெசசிட்டி, எது தேவை இருக்கு, அத்தியாவசியம் எது கண்டுபிடிச்சு அதை தேர்தல் அறிக்கையில சேர்ப்பாங்க, வாக்குறுதிகளை கொடுப்பாங்க. பக்கா பிளானோட இறங்கியிருக்காங்க. கதறது காவிகள். ஏன்னா ரெண்டு நாளா நம்ம அண்ணாமலைக்கு தூக்கமே வரலையாம். என்னடா இது இப்படி ஆயி போச்சே அப்படின்னு உதயநிதியை பார்த்து பார்த்து அழுது நொந்து நூடுல்ஸ் ஆயிருக்காராம். அப்படி இருக்கும்போது திடீர்னு இப்படி களத்துல இறங்கி கொங்கு நாடுன்ற கனவுல பெரிய ஓட்டையை போட்டு கோட்டையை தகர்த்துக்கிறது இருக்குல்ல, அதெல்லாம் ஜீரணிக்கவே முடியாம கதறதுக்கெல்லாம் காவிங்க. என்னடா நேரடியாவே இறக்கிட்டாங்கன்னு. அதோட இளைஞரணி மாநாடு வேற சேலத்துல நடக்க போகுது. பயங்கரமான அதிர விட போகிற ஒரு பேரணியோடு தொடங்குது. பல தலைவர்கள் அதுல பேச போறாங்க, பல பேசு பொருள்கள் வெளிவரும், காவிகள் கதறும்படியாக பல விஷயங்கள் வெளிவரும். அந்த அதிர்ச்சியில மீள முடியாம காவிங்க இருக்கும்போது இன்னொரு குண்டை தூக்கி போடுறதான் ஆபரேஷன் கொங்கு நாடு.
இது ஒரு பக்கம் இருக்குங்க. இன்னொரு பக்கம் என்ன நடந்து போச்சு தெரியுங்களா? ஹேலோ விளையாட்டு போட்டி. ஹேலோ விளையாட்டு போட்டினா வேற ஒண்ணும் இல்லைங்க. பதினேழு வயதுக்குள்ள இருக்கிற குரூப்பை ஸ்கூல் பிள்ளைங்களை ஒரு அணியாகவும், அதுக்கு மேல இருக்கிற இளைஞர்களை ஒரு அணியாகவும் திரட்டி இருபத்தோரு வயசுக்குள்ள ரெண்டு அணிக்கு பல விளையாட்டுகள் அடிப்படையா இந்தியா முழுசு இருக்கிற பல்வேறு விளையாட்டுகள்ல போட்டி வைப்பாங்க. இது இந்திய அளவில் நடக்கும். இப்படி போட்டி வச்சு ஜெயிக்கிறவங்களை இந்தியா முழுசும் ஆயிரம் பேரை தேர்ந்தெடுப்பாங்க. இந்த ஆயிரம் பேரை வருஷத்துக்கு அஞ்சு லட்ச ரூபா கொடுத்து இந்த குழந்தைங்களுக்கு அவங்கள ஊக்கப்படுத்தி பயிற்சி கொடுத்து அவங்கள உலக அளவுல இருக்கிற விளையாட்டு போட்டிக்கு அனுப்புவாங்க. இதுக்கு பேர் தான் ஹேலோ விளையாட்டு. புரியுதுங்களா? புரிஞ்சு வச்சுக்கணும்ல, தெரிஞ்சு வச்சுக்கணும்ல, அதுக்காக சொல்றேன், தெரியாதவங்களுக்காக. இதெல்லாம் உட்காந்து விரிவீங்க அப்படின்னு யாரும் நினைக்க வேணாம், புரிஞ்சுக்கணும், தெரிஞ்சுக்கணும். இந்த ஹேலோ விளையாட்டை தொடக்கி வைக்கிறதுக்காக தான் பிரதமர் மோடி தமிழ்நாட்டுக்கு வந்திருந்தார். மோடிய மேடையில வச்சுட்டு சம்பவம் செய்வது ஒன்று நமக்கு புதிதில்லை, நம்ம தலைவர்களுக்கும் புதிதில்லை. இன்னைக்கு நான் கூட கோபேக் மோடி போட மறந்துட்டேன், கொஞ்சம் உடம்பு முடியாதனால படுத்துட்டேன். அது ரொம்ப வருத்தமா இருக்கு, சாப்பிடவே முடியல என்னால, பாத்துக்குங்க, அவ்வளோ மோசமா இருந்தேன். ஆனா அதெல்லாம் நிறைவேற்றும்படியா ஒரு சம்பவத்தை மேடையில வச்சு உதயநிதி செஞ்சு விட்டுருக்காப்ல. அப்படி என்ன செஞ்சாருன்னு கேக்குறீங்க? வெரி சிம்பிளுங்க. எல்லாரையும் பேரை சொல்லிங்க. மாண்புமிகு பிரைம் மினிஸ்டர், பிரதம மந்திரி, மாண்புமிகு அமைச்சர் எல் முருகன், இப்படி ஒவ்வொருத்தெல்லாம் கூப்பிடுவாங்க இல்லையா? அப்படி முதலமைச்சர் சொல்லுகிற போது முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அப்படின்னு சொல்லிக்காரு. அரங்கமே ஓன்னு கத்தி இருந்திருக்கு. அடங்கவே அடங்கலையா சத்தம். திருச்சியில ஒரு சம்பவம் பண்றதா ட்ரை பண்ணாங்கல்ல காவிங்க, ஓ ஓ மோடி மோடின்னு கத்தி, அதுக்கு தரமான சம்பவம் மோடியை வச்சே முடிச்சு விட்டுருக்காரு உதயநிதி. அப்பாவை அப்படி பேசியாச்சா, அதுக்கு ஒரு பெரிய கைதட்டா. அதுக்கப்புறம் மோடி இப்படி பார்த்துருக்காரு உதயநிதியை. எதுக்கு தெரியுமா? அப்படியே பார்த்து ஆடுங்கடா அப்படின்னு இருக்காரு. அப்படி என்ன தெரியுமா யோசிக்க வச்சுச்சு? இவர் அடிச்சு அடிங்க என்ன பண்ணிருக்காரு தெரியுமா? ஒன்றிய அரசிற்கு வழிகாட்டக்கூடிய திராவிட மாடல் ஆட்சி தமிழ்நாட்டுல நடைபெறுகிறது, எல்லா துறைகளிலும் ஒன்றிய அரசிற்கு வழிகாட்டக்கூடிய திராவிட மாடல் ஆட்சி அப்படின்னு இருக்காரு. அதுக்கு தான் உம் பண்ணுங்க பண்ணுங்க அப்படின்னு நொந்து நூடுல்ஸ் ஆகி போய் நம்ம ஜி ஐம்பத்தாறு இன்ச் மோடி உட்கார்ந்து இருந்தாராம். அந்த அதைத்தான் பார்க்க முடியல. இருந்தாலும் அந்த விஷயத்தை படிக்கும் போதே கண்ணுக்கு குளிர்ச்சியா இருந்துச்சு, காதுக்கு இனிமையா இருந்துச்சு. ஏன்னா நமக்கு முன்னாடி நம்ம ஆளுங்க காவிகளை சம்பவம் பண்ணா அதை விட சந்தோஷம் உலகத்துல எதே. ஒரு பக்கம் கொங்கு நாடு வேட்டையில இறங்கியாச்சு, இன்னொரு பக்கம் மேடையிலே வச்சு மோடிஜிக்கு கொஞ்சம் பாடத்தை சொல்லி அனுப்பியாச்சு. இந்தியாவுக்கே வழிகாட்டுகிற மாடல் எங்க திராவிட மாடல் ஆட்சி அப்படின்னு சொல்லி அனுப்பியாச்சு. அதுக்கு பிறகு என்ன பேசினாரோ பாவத்தை, ரொம்ப வயித்தெரிச்சலா போயிரும். கூப்பிட்டு வச்சு அடிக்கிறாங்களே, ஒவ்வொரு முறையும் இதுதான் நடக்குது, நானும் வந்து சிக்கி சீரழிறேன் அப்படின்னு மனசுக்குள்ள அழுதுருப்பா பிரிஜி.
இதெல்லாம் சகஜம் தானே தமிழ்நாட்டில். இதை எதிர்கொள்வது தானே ஒரு அரசுக்கு அழகு. அப்புறம் வந்து அடி வாங்கிட்டு போயிருக்காரு நம்ம ஜி. ஆக மொத்தம் நமக்கு என்னங்க, இந்த பக்கம் ஒரு அடி, இந்த பக்கம் ஒரு அடி அப்படின்னு ரெண்டு பக்கமும் அடிச்சு இழுத்து விட்டுருக்குறாங்க. ஆட்டம் களை கட்ட ஆரம்பிச்சிருக்கு. இனி அதிரடியான பல சுவாரஸ்யமான சம்பவங்களை தமிழ்நாட்டுக்குள்ள பார்க்கலாம். வெயிட் பண்ணுவோம்.